எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்விக்கு பதில் கொடுங்க சொல்லாததெல்லாம் செய்யும் நம் முதல்வர் சொல்லாததெல்லாம் செய்யும் நம் முதல்வர் சொன்னதையாச்சும் தேர்தல் வாக்குறுதி ஒன் செவன்டி செவன் சொல்லாததெல்லாம் செய்யும் நம் சொன்னதையாச்சும் தேர்தல் வாக்குறுதி ஒன்வன்டி செவன் செய்யுங்களேன் இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்களின் இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்களின் வாக்காளர்களையும் கொஞ்சம் யோசிங்க சார்

CM sir, ACM sir, educational minister sir, all our please attention on SGT sir. CM sir, ACM sir, educational minister sir, all our please attention on SGT sir. All our please attention Yes, G T sir. Avoid the temporary, appoint the permanent, please show your social justice on this sir avoid the permanent avoid the temporary appoint the permanent please show your social justice on this sir please show your social justice on this sir we are all waiting for long 12 years sir we are all waiting for long 12 years sir cm sir acm sir. sir educational minister sir all our please attention on sgt sir all our please attention on sgt sir please consider about gas yes, gt sir

நியமன தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்களுக்கும் ஒரு நல்ல பதில் அவர் கொடுப்பாரு அந்த இருபத்தஞ்சாயிரம் குடும்பங்களோட வாழ்வாதாரங்களுக்காக நான் வந்திருக்கேன் ஏன்னா அந்த இருபத்தஞ்சாயிரம் குடும்பத்தில் நானும் ஒருத்தி இதர் மதுரை மாவட்டம் தி கல்லுப்பட்டி